ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இப்போது உன்னிடம் கட்டாயம் சிறிது நேரம் பேசியே தீர வேண்டும். என்னுடைய வாக்கை கேட்க வந்த என் அன்பு செல்வமே, இதை இறுதி வரை பொறுமையாக கேள். நான் மட்டும் இப்போது உன்னிடம் தனிமையில் பேசவில்லை என்பதை புரிந்து கொள். என்னுடன் உன்னுடைய குலதெய்வமாக இருக்கும் உன் குலதெய்வமும் உன்னை ஒட்டிக்கொண்டு உன்னை விடமாட்டேன் என்று பிடித்து கொண்டு உன்னுடைய சீரழிவுக்கு ஒரு காரணமாக இருக்கும் உன் கர்மாவும் என்னோடுதான் இப்போது இருக்கிறார்கள். நான் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பதை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள் நீ. இந்த நேரத்தில் நான் உன்னிடம் சில கேள்விகளை கேட்பேன். அது உண்மைதானா என்று உன் மனதளவில் நீ என்னிடம் உண்மையை பேச வேண்டும். இந்த பதிவிலேயே கீழே உன் பதிவை உண்மையை நீ போட வேண்டும். இது கட்டாயமாக இருக்கிறது பிள்ளையே. காரணம் என்ன என்று கேட்காதே என் பிள்ளையே. நான் கூறுவதை மட்டும் பொறுமையாக இறுதி வரை கேளென் செல்வமே. நீ உன் கஷ்ட காலங்களில் நினைக்கிறாய் தெய்வத்திற்கு கண்ணில்லையா என்று. ஆனால் இந்த தெய்வங்கள் உன்னோடு இருக்கிறோம் என்று ஒரு சில நேரம் நீ மனதார உணர்ந்தாலும் வேதனையில் அதுபோல் கூறுகிறாய் என்று நாங்கள் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்று கூறுகிறேனே, யார் என்று நினைக்கிறாயா? நானும் உன் குலத்தை காக்கும் உன் குலதெய்வமும் தான் பிள்ளையே. என் அன்பு செல்வமே, உன்னை எங்கள் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டதால் தான் இதுவரை உன்னை எதுவாக இருந்தாலும் கடந்து வந்து விடுவாய் என்ற நம்பிக்கையை கொடுத்து உன்னோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, இன்று இந்த கர்மவினை என்ன கூறிவிட்டது தெரியுமா? இதில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது, இதிலிருந்து நீங்கள் ஒதுங்கிவிட வேண்டும் என்று கூறுகிறது பிள்ளையே. இந்த வார்த்தையை கேட்கும் போது உன் அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நீயே யோசித்துப் பார். கர்ம வினையை அடியோடு அழித்து உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளிலிருந்து உன்னை வெளியே அழைத்து வர வேண்டும் என்று போராடிக் கொண்டிருக்கும் உன் அன்னையை பார்த்து அந்த கர்ம வினை ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினாள். நான் அந்த நிலையில் என்ன செய்திருப்பேன் என்று யோசித்துப் பார்.
நான் காரணம் கேட்டேன். அதற்கு கர்ம வினை சொன்ன சில விஷயங்களை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். என் அன்பு பிள்ளையே, மனதார கூட யாருக்கும் தீங்கு நீ நினைத்ததில்லை. நீ வெகுளியான மனதை கொண்டிருக்கிறாய். யார் என்ன கூறினாலும் அதை உண்மை என்று கேட்டு ஒருவருக்கு உதவி செய்து விடுவாய். யாரை பற்றியும் அவதூறு யாரிடமும் நீ பேச மாட்டாய். ஒருவரை பற்றி ஒருவரிடம் நீ எப்போதும் பகையை உண்டாக்கிவிட மாட்டாய். நீ தெரிந்தும் தெரியாமலும் கூட கனவிலும் ஒருவருக்கு தீமை செய்து விட மாட்டாய் என்று உன் தெய்வமாகிய நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அதுபோலத்தான் நீயும் இருந்து வருகிறாய். ஆனால் சில விஷயங்களை என் செவிகளில் கேட்கும் போது என் பிள்ளையிடம் கேட்டு நான் இது சரியா தவறா என்று தெரிந்து கொள்வேன் என்றுதான் இப்போது உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு பின்னால் உன்னை பற்றி பேசும் அந்த சொந்தங்களை பார்க்கும்போது எனக்கு வெறுப்பாக இருக்கும். அதுபோல உன்னை சார்ந்த குடும்பங்களில் செய்யும் தவறுகளை பார்க்கும்போது எனக்கு கோபம் அதிகரிக்கும், ஆத்திரங்கள் வரும். அவர்கள் செய்யும் பிழைகளை பார்க்கும்போது தண்டனை உடனுக்குடன் கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் நினைப்பேன். தண்டனையும் சில குடும்பங்களுக்கு கொடுத்தும் இருக்கிறேன். அதை அனுபவித்தும் இருக்கிறது உனக்கு நெருங்கிய குடும்பம். அன்பு பிள்ளையே, அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து தான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் பலருக்கும் நான் இங்கே தண்டனை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். சிலரை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் காரணம் அவர்கள் வெள்ளந்தியான மனிதர்கள் என்பது தெரிந்து அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன் நான். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்தாயா? நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனைகளின் அளவு உனக்கு புரிந்ததா? நீ விட்ட கண்ணீர்களின் அளவு உனக்கு புரிந்ததா? நீ பட்ட காயங்களின் அளவு உனக்கு புரிந்ததா? ஏன் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது? இதற்கு காரணம்தான் என்ன? எதனால் நான் இதை அனுபவிக்கிறேன்? என் வேதனை போல இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்காதே. என் வாழ்க்கையில் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை ஒரு நாள் முழுவதும் 24 மணி நேரம் கூட நான் சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்ததில்லை.
ஒரு மணி நேரம் சிரித்தால் 10 மணி நேரம் அழுக வேண்டிய சூழல் உனக்கு இருக்கிறது என்ற கவலை உனக்கு இருக்கிறது பிள்ளையே. அடுத்தவர்கள் சிரித்து மகிழும் போது இந்த சந்தோஷம் என் வாழ்க்கையில் எனக்கு கொடுக்கவில்லையே கடவுளே, நான் என்ன செய்துவிட்டேன் பாவங்கள், ஏன் என்னை தண்டித்துக் கொண்டிருக்கிறாய் என்று தெய்வத்திடம் நீ வேண்டாத நாளில்லை. என்னைத்தான் இப்படி படைத்து விட்டாய், எனக்கு பிறந்ததற்கு ஆவது நல்லதொரு வாழ்க்கையை கொடு, பாவத்தை அதனின் மீதும் திணித்து விடாதே, நல்ல வழியை என் பிள்ளைக்காவது காட்டு என்று இப்போது மன்றாடிக் கொண்டிருக்கிறாய் தெய்வத்திடம். தங்கமே, நீ போகும் வழி அனைத்தும் சரிதான். ஆனால் சற்று நீ திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இப்போது இருக்கிறது. கர்மவினை சொல்கிறது என்னிடத்தில், உன் மனதில் கரைப்பட்டிருக்கிறது என்று. நீங்கள் சொல்கிறீர்கள் என் பிள்ளை கரைப்படியாத மனது என்று. ஆனால் உங்கள் பிள்ளையும் மனம் கரைப்படிந்துதான் இருக்கிறது என்று கர்மவினை என்னிடத்தில் கூறுகிறது. அந்த காலகட்டத்தில் ஒருவர் மீது நீ அன்பு வைத்து அந்த ஒருவரோடு உன் வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த ஒருவருக்கும் ஆசையை கொடுத்து, ஆனால் கடைசியில் சூழ்நிலை காரணமாக அந்த ஒருவரை விட்டு நீ வந்துவிட்டாய் என்று உன் மீது பழியொன்று இருக்கிறது பிள்ளையே. அது மட்டுமல்ல, உன் வாயில் இருந்து கெட்ட வார்த்தைகள் வருகிறதாம். அதுவும் மற்றவர்களை பேசும்போது நீ அளவில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசி திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய். அன்பு பிள்ளையே, கரைப்படியாத பிள்ளை செய்யும் வேலையா இது? இது போல பல விஷயங்கள் கர்மா அதிகரிக்க காரணமாக இருக்கிறது என்று கர்மா என்னிடம் கூறுகிறது. பிள்ளையே, அந்த ஒருவர் யார்? அந்த ஒருவரின் மனதில் அன்பை விதைத்து அந்த மனம் இன்றும் உன்னை நினைத்து புண்பட்டு கொண்டிருக்கிறதாம். அதுபோல இன்னொன்று என்ன தெரியுமா? ஒருவருக்கு நீ சாபம் விட்டிருக்கிறாய். மனம் தாழாமல் ஒருவருக்கு மனதார நீ நெஞ்சில் அடித்து சாபம் விட்ட காரணம் அந்த குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறதாம். கர்மவினை என்னை பார்த்து கேட்கிறது, என் பிள்ளை யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காது என்று சொன்னீர்களே, யார் என்ன செய்தாலும் தாங்கிக் கொள்ளும் என்று சொன்னீர்களே, ஆனால் உங்கள் பிள்ளை விட்ட சாபம் இன்னொரு குடும்பத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது என்று கர்மவினை என்னிடம் கூறுகிறது.
பிள்ளையே, என் செல்வமே, நீ இது எல்லாம் நடந்திருக்கிறதா என்று என்னிடம் சொல்லும் வார்த்தைக்காக கர்மா காத்திருக்கிறது. மனதார உண்மையை கூறு, அந்த கர்மா கேட்கும். பொய் மட்டும் சொல்லிவிடாதே என் பிள்ளையே. என் பிள்ளையின் வாயிலிருந்து பொய்கள் வருகிறது என்றும் நான் என் செவிகளில் கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்த அத்தனையும் உன் அன்னைக்கு தெரியும். ஆனால் இந்த கர்மா கேட்பதால் இன்று உன்னிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீ இதை ஆம் இல்லை என்று சொன்னால் அதற்கு தகுந்தது போல் நான் கர்மாவிடம் பேசி அதையும் சரி செய்ய காத்திருக்கிறேன் பிள்ளையே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த கணக்கும் கர்மாவிற்கு தொடரக்கூடாது என்ற எண்ணத்தோடு இன்று உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. நானும் உன் குலத்தை காக்கும் குலதெய்வமும் உன்னை கைவிட மாட்டோம் என்பதை மறந்து விடாதே பிள்ளையே. இந்த கர்ம வினை போல் ஆயிரம் வந்து நின்று எங்களிடம் கணக்கு கேட்டாலும் அத்தனைக்கும் கணக்கு காட்டி என் பிள்ளையை காப்பாற்றி விடுவேன். எனக்கு பின்னால் என்னுடைய நிழலில் என் பிள்ளை இருக்கிறது என்று அடித்து கூறுவேன் பிள்ளையே. எந்த நிலையிலும் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்காத உன் அன்னை இருக்கும் வரை நீ பயப்படாதே, கலங்காதே. நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை உன் அன்னை மன்னித்து உன்னை காப்பேன். இது உன் தாயின் சத்தியம். இது இந்த தெய்வ வாக்கின் சத்தியம். தங்கமே, உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும், எந்த நிலையிலும் காப்பாற்றப்படும் என்பதை மறந்து விடாதே. உனக்காக உன் தாய் காத்திருக்கிறேன். நல் மனதோடு இரு என் பிள்ளையே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உன் அன்னையின் வாக்கு பலிக்கும் வாக்கு, உன் அன்னையின் வாக்கு பலிக்கும் வாக்கு. உன்னோடு நான் இருக்கிறேன். விருப்பப்பட்டால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவமும் சத்தியநாராயணா படமும் உனக்காக காத்திருக்கிறது. வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரம் செய். ஓம் சக்தி. நன்றி.